காதலா காதலா காதலின் சாரலா, காதலா காதலா காதலின் சாரலா.
ஏய் என்ன சொல்லிட்டு வந்த நந்தினியை?
ஒன்றும் சொல்லலடா, ஃபோனை பார்த்துட்டு இருக்கா உட்காந்து. கொஞ்ச நேரம் கழிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு வெளியே வான்னு.
சரிடா, ரூமுக்குள்ளேருந்து வரதை யாரும் பாத்துறாம.
பார்த்தாலும் சொல்லிக்கலாம்டா. ஆனால் மொபைல் அங்கே வச்சுட்டு வந்தால் எடுத்துகிட்டு வர சொன்னான்னு சொல்லிக்கலாம்.
சரி அப்போ ஓகே. சரி நீ தூங்கலடா, கொஞ்ச நேரம் தூங்குனானே நீ கிளம்பியிருக்கியா என்ன?
தூங்கலடா, அதான் கிணத்து கூட்டு போச்சோன்னல.
கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சு அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போனேன்னா?
இன்னைக்கு ஒரு நாள் தானடா, அப்புறம் நாளைக்கு காலேஜ் போயிட்டு வரலாம். நாளைக்கு பகலில் என்ன பண்ண போகிறோம்? தூங்க தானே போகிறோம், தூங்கிக்கலாம். வேறு எங்கேயும் கூட்டிகிட்டு போகலன்னா மத்தியானம் வந்து தூங்க வேண்டியதான்.
சரிடா சரி. பிரியா எங்கடா ஆளே காணும். சாப்பிட்ற நேரம் மட்டும் தான் வரான், மற்ற நேரம் வரவே மாட்டக்கான். அவங்க கூட உட்காந்து பேசுகிறாளா என்னன்னு தெரில.
அன்றைக்கி நான் திட்டிட்டோம்ல, ஃபோனை பிடிங்கி வச்சுட்டேன்ல, வண்டியில் தானே இருக்கணும். அது கல்யாண பிஸியில் கொஞ்சம் கண்டுக்கிடலை. இப்போ அவளுக்கு போர் அடிக்குன்னு நினைக்கேன், அதான் வராமல் தூங்கிட்டு இருக்கா இப்போது.
இன்னும் கொடுக்கலையாடா அவள் ஃபோனை?
கொடுக்கலடா, அது வண்டியிலே கிடக்கு.
எருமை கூடுடா தூக்கி, அவள் பாட்டுக்கு டைம் பாஸ் பண்ணிட்டு இருப்பா.
கொடுப்போம் கொடுப்போம். இதைத்தான் அவன் தங்கச்சிக்காரர் நேற்று கேட்டா, ஃபோனை கொடுங்க பிரியாட்ட அப்படின்னு. பிறகு கொடுப்போம், நாளைக்கு காலேஜ் பரவாயில்ல ஃபோன் வச்சு கொடுப்போம்.
அதான் இன்னும் கோவத்தில் இருக்கலாம்.
தெரியல, ஆனால் நம்மகிட்ட நல்லா தானே பேசுதா, காட்டிக்க மாட்டா. காமிச்சா மறுபடியும் அடி விழுந்துருன்னு. நேற்றே சௌமியா கேட்கும்போது பயந்து தான் பதில் சொன்னான் நான் இருக்குன்னு.
இருந்தாலும் நீங்கள் அவ்வளோக்குள்ளே அடிக்கணும்னு அவசியம் இல்லை ரெண்டு பேரும்.
என்னடா செய்ய சொல்லுதே, ஃபஸ்ட்டு தெரியாமல் தப்பு பண்ணிட்டாங்க, மறுபடியும் சொல்லி தானே விட்டுருக்கு. இப்போ கொடுத்தா தான் நம்ம கரெக்டாக இருப்பாங்க. நம்ம எப்போதும் கூடவே இருக்க முடியுமா? இங்கேயே இருக்கும்.
இருந்தாலும்
விடுடா, அதெல்லாம் மறந்துருப்பா பிரியா, அதெல்லாம் எடுத்துக்கிட மாட்டேன். என்ன நான் நான் அடிக்கே செஞ்சேன், சத்தம் போட்டேனா ஒன்றுமே சொல்ல மாட்டேன். இப்போ அடிச்சிருக்கோம்னா அவளுக்கே புரிஞ்சிருக்கும் எதுக்கு அடிச்சிருக்குன்னு.
உங்களுக்கெல்லாம் அடி கொடுக்கணும்டா, அப்போ தான் மறக்காமல் இருப்பாங்க.
ஆ இப்போ அடி கொடுக்கணும்னு சொல்ல தெரியுதுல, அப்போ உன் தங்கச்சிக்கும் அடி கொடுக்கணும்ல.
அவள் என்ன பண்ணா அவளை அடிக்கணுங்க?
அவள் பண்ணுறது எல்லாத்துக்குமே அடி தான் கொடுக்கணும்.
நீ இப்படியே பேசிக்கிட்டு இரு, அடிப்பேன் அடிப்பேன்னு. ஒரு நாள் அவள் வச்சு வாங்குதால இல்லையான்னு பாரு உன்னை.
கையை வாங்க சொல்லு பார்ப்போம்.
அடிக்க மாட்டேன்னு தைரியம். ஃபஸ்ட்டு இருந்த நந்தினியா இப்போ இருக்கா? எப்படி இருப்பா? உன் முகத்தை கூட நிமிர்ந்து பார்த்து பேச மாட்டா. குனிஞ்சிக்கிட்டே கேட்டால் பதில் சொல்லுவா. அது சவுண்டு வெளியே வராது. என்னடா
அவ்வளோ பயம் இருக்கல அவன் தங்கச்சிக்கு. எவ்வளோ கேட்டாலும் வாயே திறந்து பதில் சொல்ல மாட்டாடா. மூஞ்ச நிமிர்ந்து பாருனாலும் பார்க்க மாட்டா. அப்படி தாண்டா பயப்படுவா. பிரியாட்ட அம்மாட்டெல்லாம் பேசிட்டு இருப்பா. என் சவுண்டு கேட்டாலும் இல்லை, நான் வந்தேன்னா போதும் ஒரே ஓட்டம் எடுத்துருவா வீட்டுக்கு.
அந்த அளவுக்கு பயமுறுத்தி வச்சிருந்தியாடா?
ஆனால் பயமுறுத்தி வச்சேன், அவள் என்னை கண்டு பயந்து போய் இருக்கா. நான் என்ன செய்ய முடியும்?
எப்போ சிரித்து பேசுனேன் அவள் பயப்படாமல் இருக்க?
நல்லா தாண்டா பேசுவா, நல்லா தான் சிரிப்பா, நல்லா விளாடுவா. ஆனால் நைன்த்துலேருந்தே ஆள் சரியில்லை, கொஞ்சம் ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டேன் எனக்கு கண்டு. எதுக்குன்னு தெரியல. ஆனால் பயம் இருந்தாலும் டெய்லி வந்துருவாடா. வந்து எதுனாலும் வந்து கேட்டுகிட்டே தான் நிற்பா, வாசனன்னு கேட்டுக்கிட்டே தான் நிற்பா. நான் பதில் சொன்னாதான் அந்த இடத்த விட்டு நவழுவா, இல்லைன்னா நவளவே மாட்டாடா. இந்த மாதிரி பண்ணி பண்ணி தான்டா என்னை இப்படி பைத்தியமாக்கிட்டா.
அப்புறம் எப்படிடா மாமன் உன்னை தைரியமாக கூப்பிடுதா?
அதுவா, அது நான் தான் அப்படி கூப்பிட சொன்னேன்.
அப்ப அதுக்கு முன்னாடி எப்படி சொன்னா?
அது அதுக்கு முன்னாடி பெரிய அண்ணன் தான் கூடுவாடா.
அதுக்கப்புறம் சார் கீழே விழுந்துட்டாங்க. அப்புறம் என்ன செய்ய?
அந்த ஆளை மறுபடியும் கூப்பிட சொன்னாங்க. அது எப்படா சொன்னேன்?
அது டென்த்து முடிச்சு ரிசல்ட் வந்துச்சுலடா. அப்போ வழக்கம் போல் வந்தாளா, ரிசல்ட்டை கொண்டு ஏன்ட்டு தான் வந்தேன் முதல்ல. ஆ அதுக்கு முன்னாடியே பிரியா ரிசல்ட்டு அவள் ரிசல்ட்டும் பார்த்துட்டேன்.
அவள் ரிசல்ட்டு தான்டா கொண்டு வந்தா, அதுக்கு என்ன நீ மாமான்னு கூப்பிட சொன்ன?
டென்த்லேயே நான் அவளை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்டா. ஆனால் அது சொல்லலை ஒரு வருஷமா.
இன்னும் தான் சொல்லலையாடா நீ?
அதான் சொல்லியாச்சு, அந்த மரமடைக்கு ஏறலன்னு நான் என்ன செய்ய.
அப்புறம் என்ன தாண்டா ஆச்சு?
என்ன?
என்ன பிரியா சொல்லு.
என்ன நந்தினி வந்திருக்கா, ரிசல்ட் வந்துட்டலாம்.
வந்துட்டா வாங்க.
என்ன நந்தினி வெளியே நிற்கான்.
உள்ளே வாங்கன்னு தானே சொன்னேன், தனியாக சொல்லணுமோ? வர சொல்லு.
நந்தினி வாடி உள்ள.
என்ன மார்க் ஏதாச்சா?
பார்த்துட்டோண்ணா, நீ பார்த்தியா?
ம் நான் பார்த்துட்டேன். இவளுக்கு என்ன
வாங்கிட்டு தானே முதல்ல சொல்லணும்னு வந்திருக்கான்.
சொல்ல வந்தால் சொல்ல வேண்டியதானே, சொல்லிட்டு போக வேண்டியதானே. எத்தனை மார்க்கு?
அவள் தானே ஸ்கூல் ஃபஸ்ட்டு.
ஏன் அதை அவ சொல்ல மாட்டாளோ?
பிரியாண்ணா, நான் நானூற்றி எண்பத்தாறு மார்க்கு.
சரி அவ்வளோதானா?
அடுத்து என்ன குரூப் எடுக்கணும்னு சொல்லணும்.
லீவ் இருக்கலாம் இன்னும், லீவ் முடியட்டும்.
ம் சரி.
பிரியா நீ போ.
ஆ சரிண்ணா.
நானும் போட்டுமா?
நீ நெல்லு. பிரியா போ.
ஆ சரிண்ணா.
டோரை சாத்திட்டு போ.
ஆ சரிண்ணா. எதுக்கு அண்ணன் நந்தினியை மட்டும் நிற்க சொல்லுதான்? திட்ட போகிறானோ மார்க் கம்மியாயிட்டுன்னு. சரி வரவால, வந்த பிறகு கேட்டுக்கலாம்.
நிமிந்து என்ன பாரு.
வேண்டாம், பயமாக இருக்கு.
நிமிந்து பாருன்னு. நான் யாரு?
பிரியா அண்ணன்.
உனக்கு யாரு? பிரியாளுக்கு அண்ணன் தான்.
எங்கள் அப்பாவுக்கு தங்கச்சி பையன்.
நான் உங்கள் அப்பாவுக்கு கேட்கல, உனக்கு தான் கேட்டேன்.
அத்தை பையன்.
அப்போ எப்படி கூப்பிடணும்?
எனக்கு தெரியாது.
தெரியாது நல்லா. நான் எப்படி கூப்பிடுறேன் உங்கள் அப்பாவை?
மாமான்னு.
அப்படி தான் கூப்பிடணும் இனிமே.
அப்படியா?
அப்படி தான்.
எனக்கு கூப்பிட வராத அப்படி.
இப்போ கூப்பிட்டாதான் ரூம்பை விட்டு வெளியில் போக முடியும். நான் சொன்னதை மட்டும்தான் செய்யணும். என்ன சொன்னேனோ அதை தான் செய்யணும். ஒரு பத்து நிமிஷம் டைம் தரேன். என்ன டைம் போதுமா?
மாமா.
எனக்கு கேட்கணும்.
மாமா.
நான் செவுத்துல இல்லையே, கட்டில் தானே இருக்கேன்.
மாமா.
இன்னும் ஒரு டைம் தான் சான்ஸ். எனக்கு கேட்கலன்னா அப்புறம் என்ன நடக்குன்னு தெரியும்.
மாமா.
இப்போ ரிசல்ட்டு சொல்லு. எப்படி சொல்லுவே சொல்லு. சொல்லுன்னு சொன்னேன்.
மாமா, நான் நானூற்றி எண்பத்தாறு மார்க்கு எடுத்திருக்கேன்.
இனிமேல் இப்படி தான் கூப்பிடணும். எப்போ எதுவாக இருந்தாலும். பெரிய அண்ணன் வாயிலேருந்து வரட்டும், செவிடு பேந்துரும். என்ன கேட்க கேட்கலையா?
ம் சரி.
கேட்கல, இப்போ தானே சொன்னேன்.
ம் சரி மாமா.
எப்போதும் கேட்குற மாதிரி எதுனாலும் கேட்டுட்டு தான் செய்யணும்.
ம் சரி மாமா.
போ.
ம் சரி.
என்னது கேட்கல?
ம் சரிங்க மாமா.
ம் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் கூப்பிடணும், புரியுதுலா? மைண்டில் எப்போதும் இருக்கணும்.
ம் சரிங்க மாமா.
சரி போ,
அப்பா எனக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கும், அதை நான் கொண்டுட்டு வந்து காமிக்கவா இல்லை போட்டுட்டு வந்து காமிக்கவா?
எடுத்துகிட்டு வந்து முதல்ல காமி.
ம் சரி, நான் அப்போ வீட்டுக்கு போய் எடுத்துகிட்டு வரவா?
ம் போ.
ம் சரிங்க மாமா.
சரி போயிட்டு வா.
ம் சரிங்க மாமா.
யார் இருந்தாலும் அப்படி தான் கூப்பிடணும், புரியுதா?
ம் சரிங்க மாமா.
சரி போ.
ஆனாலும் இதுக்கு இந்த மிரட்டு தேவையில்ல.
எதுக்கு வந்தாங்கச்சி இப்படி இருக்காங்க? அன்னைக்கு கொடுத்ததுனால தான் இன்னைக்கு இப்படி இருக்கா.
ஆனாலும் ரொம்ப பயந்துருக்காடா.
பயப்படணும்ல பத்தியா? பயப்படாதன்னு சொன்னதுனால என்ன ஆட்டம் போடுதா?
இத்தனை வருஷமாக பண்ணதுக்கு இனி வாங்குடா.
பயப்படக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன். நான் என்னடா இதெல்லாம் சொன்னேன்னு யோசிக்கேன்டா. இப்போ
எதுக்கு
என்ன பண்ணுதா பார்த்தல.
பண்ணட்டும்டா, நல்லா பண்ணட்டும். இதுவே கம்மி தான் என் பார்வையில்.
நீங்கள் வேற உசு பேத்தாதுங்கடா, சும்மா இருங்க. சரி காஃபி என்னாச்சுடா? நம்ம வந்து தெரியுமா தெரியாதா?
அம்மா வந்தவொடனே கூப்பிட சொன்னா சௌமியா, நான் கூப்பிடவே இல்லை, நம்ம பேசிகிட்டே இருந்தாச்சு. சௌமியா
என்னங்க?
காஃபி கொண்டு வா, ஏன் மூணு இருக்கும்.
சரிங்க, அதை கொண்டு வரேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
சரி சரி மெல்ல கொண்டு வா.
சரிங்க, கொண்டு வரேன் கொண்டு வரேன்.
நந்தினி,
இப்போ ஏன்டா அவளை கூப்பிடுத்தேன்?
சௌமியா ஒத்தியில சமையல் பண்ணுவாடா பாவம்.
அண்ணா நீ இருக்கியாடா? இப்போ அவளை சமையல் பண்ணதுக்கு தான் கூப்பிடுத, கொஞ்ச நேரம் இருக்கக்கூடாதவா?
சும்மா இருங்கடா, அவ பாட்டு பண்ணிட்டு போறா விடு. அவ பண்ணட்டும், நல்லா பண்ணட்டும், வேலை நல்லா செய்யட்டும்.
எதுக்குடா இந்த குலவெறி உனக்கு?
சௌமியா ஒத்தியில பண்ணுவாடா, பண்ணட்டுமே. அவ டெய்லி பண்ணிட்டு தானே இருக்கா. அதுக்கெல்லாம் நீங்கள் ஏன்டா இப்படி சண்டைக்கு வரீங்க? அவளுக்கு இதான்டா விருப்பமே, செய்யட்டும் விடுங்க.
சரி என்னமோ பண்ணு.
நந்தினி.
மாமா கூப்பிட்டீங்களா?
ஆமாம் கூப்பிட்டேன், போ. சௌமியா ஒத்தியில கிச்சனில் வேலை பார்க்க போயிரு, போ போய் காஃபி எடுத்துட்டு வா எங்களுக்கு.
சரி மாமா, நான் எடுத்துகிட்டு வரேன்.
அப்புறம் வீட்டிலேருந்து வரேன்னு சொல்லு, இந்த ரூமில் இருந்தேன்னு சொல்லிடாத, புரியுதா?
ம் சரி மாமா.
அப்புறம் நைட்டு நான் தான் வீட்டில் கொண்டு விட்டுட்டு வந்தேன்னு சொல்லு.
சரி மாமா, நான் சொல்கிறேன்.
சரி போ, காஃபி எடுத்துட்டு வா.
ம் சரி மாமா.
மொபைல் எங்கம்மா? ரூம்லேயே வச்சுருக்கேன்.
ஆமாண்ணா, ரூமில் தான் இருக்குது, எடுத்துகிட்டு வரவா?
இல்லை இல்லை ரூமில் இருக்கட்டும், நான் எடுத்துக்கிறேன்.
ம் சரிண்ணா. சரி நான் கிச்சனுக்கு போகிறேண்ணா.
சரி போ. அங்கே போய் சௌமியாட்டையும் இப்போ வீட்டையும் ஓவரா வாய் அடிக்காத, போ.
நான் அப்படி தான் பேசுவேன், நீங்கள் பேசாமல் இருங்க.
வெறுத்து போடுவேன், போ.
நான் அவங்கூட தானே மாமா பேசுகிறேன்.
சரி போ, பேசு, ஆனால் ரொம்ப சத்தம் கேட்கக்கூடாது, புரியுதா?
ம் சரி.
சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வா, கிணத்து போவோம்.
நீங்கள் நான் கூட்டிகிட்டு போகலான்னு சொன்னீங்களா, தூங்க போகிறேன்னு சொன்னீங்களா?
தூங்கலை, வா போவோம்.
சரி, சமையல் பண்ணி வச்சுட்டு வரேன்.
ம் சரி போ. வேலையை முடிச்சுட்டு ரூமுக்கு வரணும், காலைல வந்து கூப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது, புரியுதா?
ஆ சரி மாமா.
சரி போ, சீக்கிரம் வேலையை பாரு.
ம் சரி.
எதுக்கு கிணத்து கூட்டு வச்சனா?
சும்மா தான்.
சும்மா எதுக்கு இங்கே வரணும்? வெளியே எங்கேயாச்சும் போயிருக்கலாம்ல.
வெளியே எங்கே போவேன்? நான் வெளியே எங்கேயாச்சும் போனால் தானே அது பிடிச்சிருக்கும், போகலான்னு சொல்லலாம். நான் எங்கேயுமே போனது கிடையாது. கிணத்துக்கு மட்டும் தானே வந்திருக்கேன்.
வெளியே போயிருக்க வேண்டியதானே சுற்றி பார்க்க.
போனால் நீங்கள் திட்ட மாட்டீங்களா?
திட்டுவேன்.
அப்புறம் எதுக்கு சொல்லுதீங்க வெளியே போய் சுற்றி பார்த்தானு?
பயம் இருந்தால் சரிதான்.
இப்போ இப்போ சுற்றி பார்க்க போட்டான்? இப்போ தான் பயப்படாதான்னு சொல்லிட்டீங்களா?
பயப்படாதுன்னு சொன்னது என்கிட்ட பேசுறதுக்கு தான், புரியுதா? வேற எதுக்கும் கிடையாது.
அப்படிதானா?
அப்படித்தான்.
நம்ம காலேஜில் டூருக்கு போவாங்களா? அப்போது நான் போட்டா?
எங்கே போகிறாங்கன்னு சொல்லி நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் ஒன்றும் போக வேண்டாம்.
நீங்கள் கூட்டிகிட்டு போனால் தனியாக தானே போன மாதிரி இருக்கும். பிள்ளைங்களோட போன மாதிரி இருக்குமா? எல்லோரும் கிளாஸில் போனால் தானே நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும்ல.
ஜாலியாக இருக்கும் உனக்கு நல்லா. தேர்ட் இயரில் போனியல்ல,
ஆமாம் போனோம். ஆனால் ஒரு வருஷம் தானே நீங்கள் போக சொன்னீங்க.
போயாச்சுல, போதும்.
ஆமாம், ஃபஸ்ட் ரெண்டு வருஷம் போக விடலை. ஆனால் தேர்ட் இயரில் மட்டும் போக சொன்னீங்க, எதுக்கு?
ம் ரெண்டு வருஷம் போகல, அதனால தான் தேர்ட் இயர்லையாட்டும் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிவிட்டேன்.
இனிமே போட்டா ரெண்டு வருஷமும்
அதான் நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டேன்ல, எங்கே போகிறாங்கன்னு மட்டும் சொல்லுங்கள்.
அது நல்லா இருக்காதுல்ல மாமா.
நான் கூட்டிகிட்டு போனால் என் கூட இருந்தால் நல்லா இருக்காது.
நான் அதுக்கு சொல்லலை. சரி நீங்களே கூட்டிகிட்டு போங்க.
பிரியா கிளாஸோட போட்டோம், நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன், சரியா?
அவளை மட்டும் போக சொல்லுவீங்க?
நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லுதம்ல, வேற என்ன?
நான் வரல, போங்க.
எதுக்கு?
நீங்கள் கூட்டிகிட்டு போனால் ஒரு என்ஜாயுமே பண்ண விட மாட்டீங்க, திட்டிகிட்டே இருப்பீங்க.
சரி அப்போ உங்கள் அண்ணன் ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போய் தான் போயிட்டு வா, சரியா?
அப்போ நீங்கள்
நான் வரல. உங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் சௌமியா, பவி, நீ எல்லாரும் போயிட்டு வாங்க.
எதுக்கு இப்படி சொல்லுதீங்க நீங்கள் வரலன்னு? நீங்கள் வராமல் நான் எப்படி போக முடியும்? அப்போ
தனியாவா போகிற? உங்கள் அண்ணன் பவி சௌமியெல்லாம் வரலாம்.
அவங்களாம் அண்ணன் கூடலாம் சுற்றுவாங்க, இப்போ நான் தனியாவாக இருக்கணும்?
தனியாக போ, தனியாக போய் என்ஜாய் பண்ணு.
எதுக்கு இப்படி சொல்லுதீங்க? நீங்கள் வாங்க.
நான் வர மாட்டேன், நீ போய் என்ஜாய் பண்ணிட்டு வா, சரியா?
சரி அப்போ என்னை தனியாக கூட்டிகிட்டு போங்க.
நான் கூட்டிகிட்டு போகல,
சரி அப்போ என்னை வீட்டில் கொண்டு விடுங்க.
அற வாங்குவேன்.
சரி நான் எங்கேயுமே போகல, டூருக்கும் போகல, எங்கேயும் போகல.
சரி உட்கார்ந்து பேசுவோமா?
என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு போங்க.
இனிமே தான் அடி வாங்குவேன். நீ தானே நேற்று கிணத்து கூப்பிட்டு போனேன், அப்புறம் கூட்டிகிட்டு வந்து நிற்க வீட்டுக்கு போகணுங்க.
சரி போக வேண்டாம்.
சரி இரு, எவ்வளோ நேரம் நின்றுட்டே பேச?
சரி அப்போ நீங்களும் உட்காருங்க.
நானும் தான் உட்காருவேன், உட்காரு. இப்போ தான் வீட்டுக்கு கொண்டு விடுங்கன்னு இப்போ என் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கேன்.
நீங்கள் தானே உட்கார சொன்னீங்க, அதான் உட்காந்துருக்கேன்.
நான் கீழே தான் உட்காந்து பேசுனேன், என்கிட்ட வந்து உட்காருன்னு சொல்லலை.
நான் தான் சொன்னல, நீங்கள் ஊருக்கு போகிறதுட்டையும் நான் இப்படி தான் இருப்பேன்னு.
நான் சாயந்தரம் ஊருக்கு போட்டா?
எதுக்கு நான் ஊருக்கு போகிறதட்டியும் பக்கத்தில் இருப்பேன்னு சொன்னதுக்கா? அப்போ நான் நான் வந்து போகிறேன்.
சரி இரு இரு, என்ன ஒன்றுமே பேசாமல் அமைதியாக இருக்க, என்னாச்சு கோவமா? சரி நான் கூட்டிகிட்டு போகிறேன், டூருக்கு போகும்போது சொல்லு, சரியா? எங்கே போகிறாங்கன்னு சொல்லு, நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
சரி.
இப்போ சந்தோஷமா?
ம் ஆமாம்.
நான் முதல்ல சொன்னோம்லா, அப்போ சரின்னு தானே சொல்லணும். லாஸ்ட்டில் தானே கூட்டிகிட்டு போவாங்க டூருக்கு. அதுக்கு முன்னாடியே நீ எங்கெல்லாம் போகணும்னு சொல்லு, அங்கெல்லாம் நான் கூட்டிகிட்டு போகிறேன், சரியா?
எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போவீங்களா மாமா?
உனக்கு எங்கே போகணும்னு ஆசைன்னு சொல்லு, நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
சரி நான் சொல்லுதேன்.
சொல்லு.
சரி மாமா, நீங்கள் எப்போது கிணத்துல வந்து குளிப்பீங்களா? இப்போ ஏன் குளிக்க மாட்டேங்கிங்க இங்கே?
இப்போ டைம் கிடைக்கலல்ல.
சரி அப்போ எனக்கு நீச்சல் கற்று தரீங்களா?
நீச்சல் கற்று தரணுமா?
ஆமாம், நீங்கள் பிரியாக்கெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டீங்களா முந்தியே, எனக்கு நீங்கள் கற்றே தரலல்ல.
அதுக்காக இப்போ கற்றுக்கணும்னு உனக்கு ஆசை?
ஆமாம் நானும் கற்றுக்கணும்ல. அப்புறம் எனக்கு ஸ்கூட்டி ஓட்டையும் கற்றுக்கணும், சரியா? ஓட்டை கற்றுக்கிட்டா தான் அப்போ வாங்கி தருவாங்க.
உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத ஆசையெல்லாம் இப்போ?
இப்போ நடந்து நடந்து வரலாம் மாமா, டெய்லியும் ரெண்டு தெரு தாண்டி நடக்கணும்.
இது ஸ்கூட்டினா தூக்கிட்டு தூக்கிட்டு வந்துடலாம்ல.
ரெண்டு தெருவு உனக்கு நடக்க முடியல.
எத்தனை வாட்டி நடக்க வேண்டியது இருக்கு மாமா? வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வர வேண்டியது இருக்கலாம்.
ஏன் அப்போ இங்கே இருக்க வேண்டியதானே? எப்போதும் போல் காலையில் வந்துட்டு நைட்டு தூங்குறதுக்கு மட்டும் போக வேண்டியதானே?
இடையில அம்மா போன் அடிச்சு வேலை இருக்கு வான்னு சொல்லும். அதுக்கு தான் நாள் ஃபுல்லாக இருந்தால் ரொம்ப திட்டும் உங்கள் அத்தை.
எங்கள் அத்தை திட்டுமா?
ஆமாம் மாமா, ரொம்ப திட்டும். இப்போ வர வர ரொம்ப திட்டுது.
எதுக்கு? நீ ரொம்ப சேட்டை பண்ணுதான்னு நினைக்கிறேன்.
இல்லை மாமா, நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன். இங்கே வர்றமலாம் அதுக்கு தான் திட்டிகிட்டு இருக்கு எப்போ பார்த்தாலும்.
அதுக்கு நீ என்ன சொன்ன? அப்போ வராமல் இருக்கலாம்ல?
என்னாலலாம் வராமல் இருக்க முடியாது. அத்தையை பார்க்கணும் டெய்லியும். அப்புறம் நீங்கள் கால் பண்ணுவீங்களா? அப்புறம் நான் கேட்கணும்ல.
கேட்கணுமா?
ஆமாம். சரி, நீங்கள் நான் சொன்ன ரெண்டையும் எப்போ கற்று தருவீங்க?
இப்போ எதுக்கும் அவசரம் இல்லைல்ல, அப்புறம் என்ன?
இல்லை மாமா, நாங்கள் அத்தை கூட கிணத்துக்கு வருவோம்ல, அப்போ கிணத்துல குளிக்கலாம்ல, அதுக்கு தான்.
வர்ற வாங்கிடுவேன். கிணத்துல விழுந்து குளிக்க போகிறோம். கிணத்து பக்கம் வரக்கூடாது. நாங்கள் இல்லாதப்போ நாங்கள் இருக்கும்போது தான் வரணும், புரியுதா?
சரி, நான் வரல, ஆனால் நீங்கள் கற்று தாங்க.
கற்றுக் கொடுக்கேன். எனக்கு கொஞ்சம் நாள் ஆகட்டும், ஒரு ரெண்டு மூணு மாதம் போகட்டும், சரியா? அடுத்து ஊருக்கு வருவோம்ல, அப்போ கற்று தரேன், சரியா?
சரி, அப்போ ஸ்கூட்டி?
ஸ்கூட்டியும் அப்போ கற்று தரேன். அப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லீவ் எடுத்துகிட்டு வரேன், சரியா? ஆனால் ஸ்கூட்டி ஓட்டுறது கற்றுக்கிறே சரிதான், ஆனால் வீட்டுக்கு மட்டும் தான் இருக்கணும், வெளியே எங்கும் போகக்கூடாது, புரியுதா? மீறி போனால் காலை ஒடிச்சு போடுவேன்.
சரி, நான் போக மாட்டேன். ஆனால் நீங்கள் சொல்லுங்கள் அப்பாட்ட வாங்கி தர சொல்லி.
வாங்கி தரேன், நீனும் பிரியாவும் ஓட்டுங்க, சரியா?
வேண்டாம், அப்பாவே வாங்கி தர சொல்லுங்கள். நானும் பிரியாவும் அதிலே ஓட்டிக்கிறோம்.
இதுக்கு இப்போ நான் வாங்கி தந்தால் உனக்கு என்ன?
இருக்கட்டும் மாமா, எல்லாமே நீங்கள் வாங்கி தராதீங்க. அப்பாட்டையும் கேட்கணும், அப்பா வாங்கி தரட்டும்.
ஆனால் நீ இருக்கியே.
இல்லை மாமா, நான் அப்பாட்ட எதுவுமே கேட்க மாட்டேன். ட்ரெஸ் எல்லாம் அப்பா தானே எடுத்து கொடுக்கும். அப்போ நான் உங்கள்கிட்ட வந்து காமிப்பேன், காமிச்சிட்டு போடுவேனா? ஆனால் பெருசாக எதுவுமே அப்பாட்ட நான் கேட்க மாட்டேன். இப்போ ஸ்கூட்டி கேட்கணும் அப்பாட்ட.
நான் மாமாட்ட சொல்லிடுவேன், வாங்கி கொடுக்காதீங்க மாமா அப்படின்னு.
எதுக்கு மாமா?
இப்போ உனக்கு தேவை இல்லை நந்தினி, வேற ஓட்டு.
எது எடுத்தாலும் வேண்டான்னு தான் சொல்லுதீங்க.
வேண்டான்னா உனக்கு தேவை இல்லைன்னு சொல்லுது, அதனால தான் வேண்டாம்னு சொல்லுது.
அப்புறம் வெளியே எங்கேயாச்சும் போகணுன்னா, எதுவும் வாங்க போகணுன்னா?
இப்போ தான் சொன்னேன், வெளியே எங்கேயும் போனால் காலை ஒடிச்சு போடுவேன்னு. அப்போ ஸ்கூட்டி வாங்கி தந்து ஸ்கூட்டி ஓட்டையும் கற்றுக் கொடுத்தேன்னு வச்சுக்கோ, இப்படி தானே அப்போ போவே வெளியே. அப்போ உனக்கு ஸ்கூட்டி ஓட்ட பழகி கொடுக்கக்கூடாது, ஸ்கூட்டியும் வாங்கி கொடுக்கக்கூடாது. மாமாட்டே சொல்லிடுவேன், கேட்டால் வாங்கி கொடுக்காதீங்க மாமா அப்படின்னு.
அப்போ போங்க, எனக்கு எதுவுமே செஞ்சு தராண்டா.
தேவையானதை கேளு, எதுனாலும் செய்தேன், தேவையில்லாதது கேட்கக்கூடாது.
சரி, அப்போ நான் எதுவுமே கேட்கல. உங்களுக்கு எது எனக்கு தேவைன்னு சொல்லுதோ அதை செய்யுங்க.
ம், நானே செஞ்சுக்கிறேன், பேசாமல் இரு.
சரி, அப்போ நான் இனிமேல் எதுவும் கேட்க மாட்டேன்.
கேளு, எது தேவையோ அதை மட்டும் நான் சரின்னு செய்வேன், தேவையில்லாதது செய்ய மாட்டேன்.
சரி,
சரி, நாளைக்கு காலேஜ் போகும்போது கூட்டிகிட்டு போகிறது சரிதான், பிரியா கூட வருவா, புரியுதா? அப்புறம் போகிற நேரத்தில் என் பக்கத்தில் வந்து நிற்கக்கூடாது, புரியுதா?
நான் நிற்பேன்.
பிறகு அடிப்பேன்.
இப்போ நீங்கள் கூட்டிகிட்டே போக வேண்டாம்.
எதுக்கு சொல்கிறேன் புரியுதா புரியலையா? பிரியா அனுப்பல, அப்புறம் எப்படி வருவே பக்கத்தில்? என்ன நினைப்பா?
சரி, நான் வரமாட்டேன் பக்கத்தில்.
எனக்கு என்னமோ உன் மேலே நம்பிக்கையே இல்லை.
எதுக்கு?
தெரிய வேண்டாம்னு சொன்னதை நீ மறந்துடுது ஆர்வத்தில். நான் ஊருக்கு போன பிறகு நீனும் பிரியாவும் பேசும்போது இதெல்லாம் சொல்லிடுவேயான்னு தோணுது.
இவ்வளோ நாள் சொல்லையா செஞ்சேன்?
இவ்வளோ நாள் நான் இங்கே தானே இருந்தேன், அப்புறம் நீ என் கூடல இருக்க.
சரி, நான் இனிமேல் சொல்ல மாட்டேன். நீங்கள் தான் எப்போதும் லைனில் இருப்பீங்களா?
இருந்தா சரிதான். சரி, வேற என்ன ஏதாச்சும் பேசு.